தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். நிறைவாழ்வை தரும் தூய ஆவியே என்னில் எழுந்து வாரும். அசைவாடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஆலோசனையின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உறுதி தரும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நியாயத்தின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். சுட்டெரிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உண்மையின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். அருளின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். மாட்சிமிக்க ஆவியே என்னில் எழுந்து வாரும். வாழ்வு தரும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். அறிவின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். வல்லமையின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உயிர் தரும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். மீட்பின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். தூய்மையின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உன்னத கடவுளின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். எம்முடைய நலமிகு ஆவியே என்னில் எழுந்து வாரும். எங்களின் தங்கும் ஆவியே எம்மில் எழுந்து வாரும். எமக்காக பரிந்து பேசும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். இறை வாக்கினர்களின் உயிர் மூச்சான ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஞானமும் வெளிப்பாடும் அருளும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உள்ளங்களை தொடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பிரமாணிக்கமான ஆவியே என்னில் எழுந்து வாரும். தீர்ப்பளிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். தேற்றிடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். திடம் தரும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நீதியின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நீதிமான்களின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நிர்மல ஆவியே என்னில் எழுந்து வாரும். நிறைவாழ்வையின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். சத்திய ஆவியே என்னில் எழுந்து வாரும். நித்திய ஆவியே என்னில் எழுந்து வாரும். மகிழ்ச்சியின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். சமாதான ஆவியே என்னில் எழுந்து வாரும். வழிகாட்டும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். வழிகளை திறக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். தடைகளை அகற்றும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பாசத்தை பொழியும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பாவத்தை நீக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பயமதை போக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். கயமையை நீக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். கோபத்தை போக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நோய் நீக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பிளவுகள் போக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பிணக்குகள் நீக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நலமளிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். மன்றாடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். இறைவாக்கினரின் ஆவியே என்னில் எழுந்து வாரும்.
பேயோட்டும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். செபிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். வரங்களின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். கனிகளை கொடுக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உலகை புதுப்பிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உள்ளொளி தந்திடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். உண்மையை உணர்த்திடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். எளியோர் மேல் தங்கிடும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். எங்கும் இருக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். என்னை நடத்தும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஆலோசனை தரும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஆறுதலளிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். அறியாமை அகற்றும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஒப்புரவாக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பலமளிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். சாபத்தை நீக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். கற்பிக்கும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். அறிவூட்டும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். நினைவூட்டும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். மீட்பின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். மீட்பரின் ஆவியே என்னில் எழுந்து வாரும். பாவத்தை உணர்த்தும் ஆவியே என்னில் எழுந்து வாரும். ஆம் என்கிற அன்பு தகப்பனே, தூய ஆவியானவரே, பாவத்தை உணர்த்தும் தூய ஆவியானவரே, அறிவூட்டுபவரே, நினைவூட்டுவரே, பலமளிப்பவரே, ஆலோசனை தருபவரே, ஆறுதலை நாயகனே, மீட்பின் ஆவியே அப்பா, இந்த அதிகாலை பொழுது ஆவியானவர் தாமே உம்மை நோக்கி நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம். எங்களுக்குள்ளே வாசம் செய்கிற ஆவியானவர் அப்பா, எங்களுக்குள்ளே இறங்கி வந்து எழுந்து வந்து எங்களுக்கு நலமானதை கற்றுத்தர கிருபை தரப்போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து கொண்டிருக்கிறீர் என்று நாங்கள் உணர்கிறோம் ராஜாவே. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆவியானவர் தாமே அப்பா, தூய வாழ்வையும் பரிசுத்த வாழ்வையும் அப்பா, நாங்கள் தகாத வாழ்க்கையை நாங்கள் ஈடுபடாதபடிக்கு நல்ல காரியங்களை செய்யக்கூடிய ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தரக்கூடிய ஆவியானவர் தாமே எங்களோடு இருந்து செயல்படுகிற போது அப்பா, நிறை வாழ்வை நித்திய வாழ்வை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்று செல்வோம் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளில் உம்மை நோக்கி செபித்து கொண்டிருக்கிறப்பா தகப்பனே. அப்பா, இந்த நாளில் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அருட் சகோதர சகோதரிகள், கன்னியஸ்திரிகள் அப்பா, இன்னும் எத்தனையோ ஜெப வீரர்கள், ஜெப வீராங்கனைகள் ஒவ்வொரு அப்பா இரத்த சாட்சியாய் இன்னும் மரித்து கொண்டே இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தூய ஆவியான துணை கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுங்க, மீட்பை கொடுங்க. அவர்கள் அப்பா செய்கிற எல்லா ஜெபத்திற்கும் நிச்சயமாக பதிலை தருவீர் என்று நாங்கள் நம்புகிறப்பா. அக்கினி மயமா இறங்கி வந்து, ஜோதி மயமா இறங்கி வந்து ஜீவ தண்ணீரினால் ஒவ்வொருவரை நிரப்ப போறதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.